ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. அஞ்சா நெஞ்சமும் ஆளுமை படைத்தவரும் உறுதியான கட்டமைப்பும் உள்ளமான மனிதநேய படைத்தவரும் மற்றவரை தம்மை போல் நேசிக்கும் தாயில்லம் கொண்டவரும் கருணைக்கண் வள்ளல் வம்சத்தில் வந்த வலிமை படைத்தவரும் மக்கள் இதயத்தில் நீங்கா புகழ் பெற்றும் தாமரை த தடாகபத்தி போல் வீட்டிருக்கும் தங்கத் தாமரை நாயகன் சிம்மாசனத்தின் நாயகனாய் இருக்கும் சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிர்ஷ்ட சம்பவங்கள் நிறைய நடக்க காத்திருக்கின்றது. அதற்கு நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் என்று சொல்லலாம். தினமும் அதிகாலை நீங்கள் ஐந்து டு ஆறுக்குள் குபேர பகவானை நினைத்து விளக்கு ஏற்றி ஒரு லட்டு வச்சு இந்த சுலோகத்தை தினந்தோறும் ஒன்பது முறை சொல்லி வெளியில் செல்லலாம். ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா என்று லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு, செல்வாக்கு பெறுவதற்கு இந்த குபேர பகவான் சுலோகத்தை தினந்தோறும் சொல்லி உங்கள் வாழ்க்கையை தொடங்கும் அந்த நாள் முழுவதும் அன்றன்றும் கிடைக்க வேண்டிய அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக பெரும் தனயோகத்தையும் பெரும் பணக்காரயோகத்தையும் கிடைக்கப்பட்ட முதல் ராசிகளில் முதல் தரமான நெருப்பு ராசிகள் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா சிம்மராசி அமைகின்றது. அதாவது பல கிரகங்கள் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை கன்னிகா வீட்டை பார்க்கும்போது இவர்களுக்கு பணவரவு கடந்த ஒரு வார காலமாக நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நூற்றி இருபது நாட்களில் பெரும் பணம் கிடைக்க போகிற முதல் தரமான சம்பவம் ராஜ யோகத்தை தரக்கூடிய மூன்றுக்கு பத்து சுக்கிர பகவான் ஜனவரி இருபத்தி ஒன்பதிலிருந்து உங்கள் கன்னிகாமனையை பார்க்கும்போது அங்குள்ள கேது பகவானும் சுக்கிர பகவான் பெரும் பணவரவு தண்ணீர் போல் பல வழியில் வரக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு புதிய பங்கு கூட்டாளியில் நட்பு கிடைத்து புதிய தொழில் விரிவடையும். ஏற்கனவே சுய தொழில் விரிவடைந்து பல வழிகளில் பணம் வரக்கூடிய சம்பவம் நடக்கும். ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த ஜாதருக்கு பெரும் பணத்தை நூற்றி இருபது நாட்கள் மேற்குள் இந்த ஜாதருக்கு சுக்கிர பகவான் பெரும் பணத்தை தர தண்ணீர் போல் இவர்களுக்கு யோகத்தை தர அஸ்தலட்சுமி கடாட்சியத்தால் ஆதாயத்தை கிடைக்கப் போகின்றவர் சிம்மராசினர். அதற்கு முன்னாடியே ராகு பகவான் என்று சொல்லிய பணக்கிரகம் நிழல் கிரகமாக இருந்தாலும் பூலோக ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அபிலாஷையில் அதிகம் தூண்டுபவரும் செயல்படுத்துவருமாய் ராகு பகவான் ஏற்கனவே சுக்கிரன் ராகும் சேர்ந்து அந்த தனவெட்டை பார்ப்பது விசேஷம் தனயோகம். அதாவது சுக்கிரன் ராகு இரண்டு கிரகம் பணக்கிரகம் தண்ணீர் கிரகம் இரண்டும் தண்ணீர் வீட்டில் உட்கார்ந்து இந்த இரண்டு பெண் கிரகங்களும் இந்த கன்னிகாமனையை பார்க்கும்போது கன்னிகாமனை தனஸ்தானம் விரிந்தடைந்து சிம்மராஜினருக்கு எதிர்பாராத வழிகளிலும் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத வழிகளில் பணம் பல வழிகளில் வந்து இவர் பாக்கெட்டை நிரப்பி ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய பெரும் பணக்காரையும் கூட பெருஞ்சொத்து அமைக்கும் காலங்கள் இந்த நூற்றி இருபது நாட்கள் அமையப்படுகிறது. அந்த வேளை நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டுங்க. மேலும் இவருக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து தரமான சம்பவத்தை செய்து கொண்டிருக்கிறார். வக்கர குருவினால் அதிகம் ஆதாயம் அடைய போகிறவங்க சிம்மராசினர். ஏனெனில் குரு பகவான் ஐந்துக்கும் எட்டுக்குரியவராகிறார். அவர் ரிஷபராசியில் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வையார் தனஸ்தானம் என்று சொல் இரண்டாம் வீட்டை பார்க்கும்பொழுது பணம் பல வேலைகளை கட்டுக்கட்டாய் ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய நேரங்கள் அமையப் போகின்றது. அது ஏற்கனவே அங்கு கேது பகவானை இந்த குரு பார்க்கும்போது கேல யோகம் கோடீஸ்வர யோகம் ஏற்பட்டு பல வழிகளில் பணம் கடத்து தரமான சம்பவத்தை தரமான ராஜ யோகத்தையும் பெரும் ஸ்திரச்சொத்து அமைக்கும் காலங்களும் இந்த மே முப்பதுக்குள் நடக்கமான சகோதர சகோதரிகளே, அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க. அதனால் நீங்கள் முதல் தரமான ராஜயோகத்தை நெருப்பு ராசிகளில் சிம்ம ராசி அதிகம் அடையப் போகின்றது. இந்த நான்கு மாத காலங்களில் பணபரமும் தனபரமும் செல்வாக்கு யோகமும் பொன்னாபரண யோகமும் கிடைக்கப்பட்ட பூமியில் நிறைபொருளாய் மற்றவருக்கு கொடுக்கும் அளவுக்கு பெரும் கடை தனவந்தராய் மிக தனவந்தராய் குபேரனாய் வாழக்கூடிய அழகாபுரிக்கு அரசனான குபேர பகவான் போல் நீங்கள் மிக பெரும் செல்வாக்கு யோகத்தை இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. அதாவது ஒரு கிரகம் தனைவிட்டை பார்த்தா யோகம், இரண்டு கிரகம் தனவிட்டை பார்த்தால் தனயோகம், மூன்று கிரகம் அதற்கு மேலும் தனஸ்தானத்தை பார்ப்பா மெகா தனயோகம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த மேற்குள் நீங்கள் கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடிய நிதர்சனமான ஆதாயத்தை பெறுகின்றவர்கள் இந்த சிம்ம ராசினர். இவர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த பணபரவுக்கு கிரகமான ராகுபகவானுக்கு பிரீத்தி கிரகமான மகா காளி தேவியை வடக்கு பார்த்த காளியை வழிபாடு செய்வது செவ்வாய்க்கிழமை தோறும் உத்தமம். அல்லது துர்காதேவியை வழிபாடு செய்வது உத்தமம். துர்காதேவி ஆலயம் சென்று ஓம் காத்யாயனாய வித்மகே கந்தியகுமாரி தீமகி தந்தோம் துர்க்கி பிரே சோதயாத்து துர்காதேவிக்கு பதிமூன்று விளக்கு அல்லது இருபத்தி ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி துர்காதேவியை இவர்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருது ராகு பகவானும் பெருமணத்தை இந்த ஜாதகருக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். சுக்கிர பகவான் ஒரு வாழ்க்கையில் யோகத்தை செய்ய திருக்கஞ்சனூர் என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்கும் திருக்கஞ்சனூர் ஆலயம் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டலாம். அங்கிருந்து சுக்கிரமான ஸ்லோகத்தை ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்களி தேவதே சௌபாக்கியலட்சுமி மமோபாத்தம் சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற ஸ்லோகத்தை ஒன்பது முறை திருக்கஞ்சனூர் ஆலயம் சென்று வழிபட்டு வாருங்க, யோகம் விருத்தடையும். மேலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு இன்னும் விருத்தடைய ஸ்ரீரங்கம் சென்று திருச்சிராப்பள்ளிகளுக்கும் ஸ்ரீரங்கம் சென்று அங்குள்ள தாயாரையும் பெரிய பெருமானையும் வழிபட்டு, பெரிய திரு கடாழ்வாரையும் வழிபட்டு, ராமானுஜரை வழிபட்டு அங்கு நீங்கள் சென்று வந்து வாருங்கள். உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தடையும். இன்னும் உங்களுக்கு அதே தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தடைய தஞ்சாவூர் மாவட்டம், அவசியம் சொல்கிறேன், தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ஆலயத்தில் பெரிய ராஜகுருவாகிய குரு பகவானை நீங்கள் அவசியம் இந்த நான்கு மாதங்களை தரிசித்து பாருங்க. யோகம் விருத்திடையும். ஓம் வருஷபத் பஜாய் வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிர சோதயாத்து. இந்த காயத்ரி ஸ்லோகத்தை குரு பகவானுக்கு தினந்தோறும் நீங்கள் சொல்லி வரலாம். தினந்தோறும் சொல்லி வரும் மட்டுமில்லாமல் வியாழக்கிழமை விருந்து குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை நைவேத்தியம் செய்து கொண்டைக்கடலை மாலை சுத்தி அவர் வழிபடும் யோகம் இன்னும் விருத்தியாகும். இன்னும் ராகு பகவான் உங்களுக்கு பெரும் பணத்தை தர ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த நான்கு மாத காலங்களுக்குள் திரு நாகேஸ்வரம் சென்று அங்கு ராகு பகவான் தன்னுடைய இரு மனைவியரும் அருமையாய் காட்சி தரும் அழகு கோலத்தை இந்த நாலு டு ஆறு ராகு காலங்களில் கண்டு கழித்து வாருங்கள். வாருசேனமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ்ச்சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிர சோதயாத்து. ராகு பகவானுடைய மந்திரத்தை இந்த ராகால வேளையில் நாலு டு ஆறு காலத்து நீங்கள் வழிபட்டு சொல்லி வாருங்க. யோகம் விருத்தியான ஆக மொத்தத்தில் இந்த நூத்தி இருபது நாட்களில் பெரும் பணக்காரையும் பெரும் சொத்தும் கெடுத்து சிரமான சொத்தை அமைக்கக்கூடிய பல கிரகங்கள் இந்த சிம்மராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வெகு தன மெகா தனவந்தர யோ யோகத்தில் இந்த சிம்மராசி இடம்பெற போகிறது. உண்மை உண்மை உண்மை.